ஒரு திறமையான இளைஞன் அநியாயமாக பட்ட பகலிலே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த குடும்பத்திற்கு மட்டுமல்ல, இந்த கிராமத்திற்கு மட்டுமல்ல, நாட்டுடைய வளர்ச்சிக்கு தடைபடுகின்ற ஒரு மாபெரும் இழப்புதான். தமிழ்நாடு முழுக்க புரட்சி பாரதம் தொண்டர்கள் இன்றைக்கு மாவட்ட தலைநகரங்களிலே கோஷமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் இளைஞர்களை இந்த அரசு காப்பாற்ற வேண்டும், தொடர் கொலைகளிலே இருந்து காப்பாற்ற வேண்டும். சட்டம் நம்ம மேல பாயுது, காவல்துறையை ஏவி விடுகிறார்கள். எத்தனை ஆண்டுகளுக்குத்தான் இதையே செய்து கொண்டிருப்பீர்கள்? குறிப்பாக தென் மாவட்டங்களிலே எடுத்துக்கொண்டால் இன்னும் அடிமைத்தனம்தான் அங்கே நிலவி கொண்டிருக்கிறது. நல்ல குடிநீர் கேட்டால் அதிலே மலத்தை கலந்து கொண்டு கொடுப்பது எந்த அளவிற்கு திமிராக இருக்கும் யோசித்து பாருங்கள். இது சுதந்திர இந்தியாவில் தான் நாம் வாழ்கின்றோமா அல்லது மன்னராட்சியில் நாம் வாழ்கிறோமா என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. நீங்கள் என்ன செய்தாலும் பரவாயில்லை, இந்த மக்களுடைய அவல நிலையை நாங்கள் எடுத்துரைக்க வேண்டும், இந்த மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும், இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும், இந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை புரட்சி பாரதம் வழியாகத்தான் தேடித் தருவோம் என்று இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த மக்களுடைய அவல நிலையை எடுத்துரைத்து நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு அரசு உண்மையாக இந்த மக்கள் மீது அன்பு இருந்தால், இந்த மக்கள் மீது உண்மையாக கரிசனம் இருந்தால், இந்த மக்களுடைய வாக்குகளால் நாம் ஆட்சியை அமைத்தோம் என்ற எண்ணம் இருந்தால், இந்த மக்களால் தான் நாம் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறோம் என்கின்ற ஒரு நல்ல எண்ணம் இருந்தால், இந்த மக்களை காப்பாற்றுகின்ற வகையில உடனடியாக தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று நாங்கள் இங்கே கேட்டுக்கொள்கின்றோம். தூத்துக்குடியில நடக்கின்ற படுகொலை, புதுக்கோட்டையில நடக்கின்ற படுகொலை, கிருஷ்ணகிரியில நடக்கின்ற படுகொலை, இந்த 4 மாவட்டத்தில் மட்டும்தான் ஆதிக்க சாதிகள், ஆணாதிக்க போக்கு, ஆணவங்கள் இருக்கின்ற இந்த 4 மாவட்டங்களிலும் சாதி வரி பிடித்த மாவட்டமாக அரசு சொல்லுகின்ற புள்ளி விவரத்தை எடுத்துக்கொண்டால் இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் அதிகமாக ஆணவ படுகொலைகளும் சாதிய படுகொலைகளும் பாலியல் பலாத்காரங்களும் குறிப்பாக போதையிலே அவர்கள் பண்ணுகின்ற அட்டகாசங்களும் தமிழகத்தில் தான் அதிகமாக இருக்கிறது என்று புள்ளி விவரம் சொல்லுகிறது. ஆனால் நாம் இங்கே சொல்லிக் கொள்வதெல்லாம் சமூக நீதி அரசுக்கான மாடல், திராவிட மாடல் என்று பல பட்டங்களை
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
எழுச்சியோடு நடைபெறுகின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற இயக்கத்தினுடைய முன்னணி தலைவர்களே, மாவட்ட செயலாளர்கள் உள்பட ஒன்றிய நகர பொறுப்பாளர்களே, திரளாக கூடியிருக்கின்ற அன்புக்குரிய இளைஞர்களே, அன்புக்குரிய மகளிர் அமைப்பை சேர்ந்த சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் காலை நேர வணக்கத்தை நான் இங்கே உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நம்முடைய தலைமை செயற்குழு கூட்டம் முடிந்தவுடன் தமிழகத்திலே தொடர்ந்து ஆணவ படுகொலைகளும் அடக்குமுறைகளும் தொடர்ச்சியாக நடைபெறுவதை தட்டி கேட்கின்ற வகையிலே உடனே தமிழகம் முழுக்க எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் தலைமை நிர்வாகிகளை கொண்டு இந்த உலகத்திற்கு ஆணவ படுகொலைக்காக தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை நாம் தெரியப்படுத்துவதற்காக அரசினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலே இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. தமிழ்நாடு முழுக்க இந்த போராட்டத்தை நாம் கையில் எடுத்திருக்கிறோம் என்று சொன்னால் ஏதோ அடையாளத்திற்காகவும் நாமும் போராட்டம் நடத்தியிருக்கிறோம் என்று சொல்வதற்காகவும் இந்த போராட்டம் நடைபெறவில்லை. உணர்வுகளோடு ஒரு திறமையான இளைஞன் எதிர்கால நாட்டிற்கு தேவையான இளைஞன், ஒரு பொறியாளன் அநியாயமாக பட்ட பகலிலே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த குடும்பத்திற்கு மட்டுமல்ல, அந்த கிராமத்திற்கு மட்டுமல்ல, நாட்டுடைய வளர்ச்சிக்கு தடைபடுகின்ற ஒரு மாபெரும் இழப்புதான். ஆகவேதான் தமிழ்நாடு முழுக்க புரட்சி பாரதம் தொண்டர்கள் இன்றைக்கு மாவட்ட தலைநகரங்களிலே கோஷமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் இளைஞர்களை இந்த அரசு காப்பாற்ற வேண்டும், தொடர் கொலைகளிலே இருந்து காப்பாற்ற வேண்டும். இன்னும் எத்தனை ஆண்டுக்கு தான் நாங்கள் இப்படியே அடிமையாக இருப்பது? எத்தனை ஆண்டுகளுக்கு தான் இன்னும் நீங்கள் எங்களை அடிமைப்படுத்துவது? சுதந்திரம் பெற்று 77 ஆண்டுகளாகின்றது. இன்னும் கூட பட்டியலின மக்கள் சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை, சுதந்திரமாக முடிவெடுக்க முடியவில்லை. அதற்காகத்தான் இந்த படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை தட்டி கேட்போர் யாரும் இல்லை. அப்படியே கேட்டாலும் அவர்கள் மீது வழக்கு பாய்கின்றது. சட்டமன்றத்திலேயும் மக்கள் மன்றத்திலேயும் இது மக்களுடைய அவல நிலையை நாம் எடுத்துரைத்தால் அதற்கு நீங்கள் ரொம்ப ஸ்பீடா போறீங்க, பொறுமையா போங்க, அதிகமா பேசுறீங்க அப்படின்னு சட்டம் நம்ம மேல பாயுது. காவல்துறையை ஏவி விடுகிறார்கள். இப்படி எத்தனை ஆண்டுகளுக்குத்தான் இதையே செய்து கொண்டிருப்பீர்கள்? இன்னும் எத்தனை ஆண்டுகள் தான் நாங்களும் அதை எதிர்பார்த்து கொண்டே நாங்களும் சரி என்று இந்த மக்களுடைய பிரச்சனைகளை வெளியே சொல்லாமல் இன்னும் கூட குறிப்பாக தென் மாவட்டங்களிலே எடுத்துக்கொண்டால் இன்னும் அடிமைத்தனம்தான் அங்கே நிலவி கொண்டிருக்கிறது. நல்ல குடிநீர் கேட்டால் அதிலே மலத்தை கலந்து கொண்டு கொடுப்பது எந்த அளவிற்கு திமிராக இருக்கும் யோசித்து பாருங்கள். பள்ளிக்கூடத்திலே கூட நல்ல தண்ணியை குடிக்க வேண்டும் என்று மாணவர்கள் கேட்டால் அதிலே சிறுநீரை கலந்து கொடுக்கிறார்கள்.
எந்த அளவிற்கு கொடுமை, எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு. இது நாங்கள் வேண்டும் என்று சொல்லவில்லை, அல்லது இந்த அரசை குறை சொல்ல வேண்டும் என்று சொல்லவில்லை. இது நடக்கிறது உண்மை என்று அனைவருக்கும் தெரியும், காவல்துறைக்கும் தெரியும், இந்த அரசுக்கும் தெரியும். அப்படி நடைபெறுவதை சுட்டி காட்டினால் அது தப்பு என்று சொன்னால், இது சுதந்திர இந்தியாவில் தான் நாம் வாழ்கின்றோமா அல்லது மன்னராட்சியில் நாம் வாழ்கிறோமா என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. ஆகவேதான் நீங்கள் என்ன செய்தாலும் பரவாயில்லை, இந்த மக்களுடைய அவல நிலையை நாங்கள் எடுத்துரைக்க வேண்டும், இந்த மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும், இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும், இந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை புரட்சி பாரதம் வழியாகத்தான் தேடித் தருவோம் என்று இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த மக்களுடைய அவல நிலையை எடுத்துரைத்து நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு அரசு உண்மையாக இந்த மக்கள் மீது அன்பு இருந்தால், இந்த மக்கள் மீது உண்மையாக கரிசனம் இருந்தால், இந்த மக்களுடைய வாக்குகளால் நாம் ஆட்சியை அமைத்தோம் என்ற எண்ணம் இருந்தால், இந்த மக்களால் தான் நாம் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறோம் என்கின்ற ஒரு நல்ல எண்ணம் இருந்தால், இந்த மக்களை காப்பாற்றுகின்ற வகையில உடனடியாக தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று நாங்கள் இங்கே கேட்டுக்கொள்கின்றோம், மன்றாடி கொள்ளுகின்றோம். சட்டமன்றத்திலே கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்திருக்கிறோம். உடனடியாக ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும். விழிக்கண் கூட்டம் நடக்கின்ற பொழுதும் அந்த கூட்டத்திலும் கூட முதலமைச்சருடைய தலைமையிலே நடைபெறுகின்ற அந்த கூட்டத்திலும் கூட புரட்சி பாரதம் அங்கே கேட்டுக்கொண்டது, தமிழ்நாடு முழுக்க நடைபெறுகின்ற இந்த ஆணவ படுகொலைக்கு உடனடியாக ஒரு தடுப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு பதிவை முதலமைச்சர் முன்னிலேயே நாம் பதிவிட்டிருக்கின்றோம். ஆக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பை ஏற்றதிலிருந்து 30க்கும் மேற்பட்ட ஆணவ படுகொலைகள் இங்கே அரங்கேறியிருக்கிறது.
ஏன் இதை தடுப்பதற்கு அரசு முயற்சிக்கவில்லை? காவல்துறையில கூட இதுல சாதி பாகுபாடு இருக்கின்றது. காவல்துறை அதிகாரிகளுக்குள்ள கூட இந்த பிரச்சனை இருக்கிறது. ஆகவே ஒருவர் அந்த கொலையை செய்தால் இன்னொருவர் அங்கே ஆதரிக்க ஆள் இருக்கின்றது, ஆதரிக்க ஒரு கூட்டம் இருக்கின்றது. ஆகவே காவல்துறை என்பது பொதுவாக செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பு. அதில சாதியும் மதமும் பார்க்காமல் பொதுவாக இந்த நாட்டுடைய குடிமக்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுப்பதும் அவர்களுக்கு சட்டத்தை பாதுகாப்பை உறுதி செய்வதும் காவல்துறையுடைய கடமை. ஆகவேதான் அவர்கள் அங்கே பொறுப்பை ஏற்கின்ற பொழுது அவர்கள் அந்த பிராமண பத்திரத்திலே கையெழுத்திடுகிறார்கள், அங்கே சத்திய பிராமணம் செய்கிறார்கள். அப்படி மதத்திற்கும் சாதிக்கும் அப்பாற்பட்டு பணிகளை செய்ய வேண்டியவர்களே அங்கே சாதிக்கு மதத்திற்கும் இடம் தருகிறார்கள் என்று சொன்னால் நாம் என்ன செய்வது? யாரை நம்புகின்றோமோ அவர்களே நமக்கு எதிராக இருக்கின்ற பொழுது என்ன செய்ய முடியும்? ஆகவேதான் எங்களுடைய அவல நிலைகளை இன்னும் கூட நாங்கள் இப்படிதான் இருக்கிறோம் என்பதை சுட்டி காட்டுவதற்கு தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கு பிறகாவது தமிழ்நாடு அரசு முன்வந்து இனிமேல் எதிர்காலத்திலே கடைசி ஆணவ படுகொலை கவினாகத்தான் இருக்க வேண்டும். கண்டிப்பாக இனிமேல் எந்த இளைஞனும் அது சாதிக்குள்ளே நடந்தாலும் இது பட்டியலின மக்கள் மட்டும்தான் என்று இல்லை, ஒரே சாதிக்குள் நடந்தாலும் அதுவும் ஆணவ படுகொலைதான். ஆக எந்த சாதிக்குள் நடந்தாலும் இந்த ஆணவ படுகொலை படுகொலைதான். ஆகவேதான் இதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இதற்காகத்தான் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் இங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவேதான் தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு முறையும் இது இன்றைக்கு நடந்த கவினுடைய கொலை, இது நெல்லையில நடந்த படுகொலை, தூத்துக்குடியில நடக்கின்ற படுகொலை, புதுக்கோட்டையில நடக்கின்ற படுகொலை, கிருஷ்ணகிரியில நடக்கின்ற படுகொலை, இந்த 4 மாவட்டத்தில் மட்டும்தான் இந்த ஆதிக்க சாதிகள், ஆணாதிக்க போக்கு, ஆணவங்கள் இருக்கின்ற இந்த 4 மாவட்டங்களிலும் இது சாதி வரி பிடித்த மாவட்டமாக இதை அறிவிப்பதற்கு கூட நிலை இருக்கின்றது. அந்த அளவிற்கு அதிகமான ஆணவ படுகொலைகள், சாதி படுகொலைகள் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இது தொடரக்கூடாது என்றுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. ஆகவேதான் இன்றைக்கு அரசினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இது ஒரு பெண்ணை காதலித்த குற்றத்திற்காக இங்கே படுகொலை செய்யப்பட்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால், எதையும் அறியாதவன், படிக்கின்றவன், படிக்கின்ற படிப்பிலே அதிக மதிப்பெண் எடுத்தான் என்ற காரணத்திற்காக வெட்டப்படுகிறானே, அதற்கு இந்த அரசு என்ன செய்ய போகிறது? நாங்களும் உங்களை போல்தான் இருக்கிறோம் என்று அவனுடைய வசதிக்கேற்ப ஒரு மோட்டார் சைக்கிளை வாங்கி அவனுடைய பிள்ளைகளோடு அவன் பள்ளிக்கூடத்திற்கு செல்லுகின்ற பொழுது அவனை வழிமறித்து வெட்டுகிறார்களே, இதற்கு அரசு என்ன செய்ய போகிறது அல்லது என்ன சொல்ல போகிறது? இப்படி ஒரு பட்டியலினத்து மக்கள் பொருளாதாரத்தில கொஞ்சம் வளர்ந்தாலும், கல்வியில கொஞ்சம் முன்னேறினாலும், அல்லது சாதி விட்டு சாதி அவர்கள் காதலித்தாலும் வெட்டி படுகொலை செய்யப்படுகின்ற ஒரு அரசு, ஒரு மாநிலம் அது தமிழ்நாடாகத்தான் இருக்கின்றது. இந்தியாவிலேயே வட மாநிலங்களிலே தான் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கிறது என்று கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கு தமிழகத்திலே தான் இந்தியாவிலேயே அதிகமாக இந்த படுகொலைகள் நடக்கிறது என்று புள்ளி விவரம் சொல்லுகிறது. அதையும் கூட இந்த தமிழ்நாடு அரசு தான் அந்த புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்கிறது. இதை நாங்கள் கூட சொல்லவில்லை, அரசு சொல்லுகின்ற புள்ளி விவரத்தை எடுத்துக்கொண்டால் இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் அதிகமாக ஆணவ படுகொலைகளும் சாதிய படுகொலைகளும் கற்பழிப்பு படுகொலைகளும் பாலியல் பலாத்காரங்களும் குறிப்பாக போதையிலே அவர்கள் பண்ணுகின்ற அட்டகாசங்களும் தமிழகத்தில் தான் அதிகமாக இருக்கிறது என்று புள்ளி விவரம் சொல்லுகிறது. ஆனால் நாம் இங்கே சொல்லிக் கொள்வதெல்லாம் சமூக நீதி மாநிலம், பெரியார் மண்பட்ட பெரியாருடைய மண்ணு, இது சமூக நீதி அரசுக்கான மாடல், திராவிட மாடல் என்று பல பட்டங்களை பல பெயர்களோடு சொல்லுகிறோம். இந்த புள்ளி விவரத்தை பார்த்தால் நமக்கே தெரியவில்லையா எந்த அளவிற்கு கொடுமை இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் மறைத்து விட்டு நாம் சட்ட ஒழுங்கை பேணி காக்கின்றோம், இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது என்று எதை வைத்து சொல்லுகிறார்கள் என்று தெரியவில்லை. ஆகவே இந்த அளவிற்கு எதிர்கட்சிகள் மட்டுமல்ல, சின்ன சின்ன அமைப்புகள் எல்லாம் கூட தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதை இங்கே அவரவர்கள் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உதாரணம் கடந்த வாரம் நடந்த நெல்லையில, குறிப்பாக பாளையங்கோட்டையில நடந்த கவினுடைய படுகொலை. தினம் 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 எடுத்துக்கொண்டால் படுகொலைகள் நடக்கின்றது. காவல்துறையிலே தூக்கிட்டு சாவுகின்ற ஒரு சூழ்நிலை இங்கேதான் நடந்திருக்கிறது. இப்படி தொடர்ந்து தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைகின்ற வகையில, பாதிக்கப்படுகின்ற வகையில, அசிங்கப்படுகின்ற வகையில தொடர்ந்து தமிழகத்தில் இதை நடந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு அரசுக்கு தெரியவில்லையா? குறிப்பாக முதலமைச்சருக்கு இது தெரியவில்லையா? ஏன் இதை இரும்பு கரம் கொண்டு அடக்கவில்லை? சட்டத்தை ஏன் பிரயோகப்படுத்தவில்லை? அப்படி என்னதான் இருக்கின்றது, நடக்கின்றது என்று மக்களுக்கு ஏன் இந்த கேள்விகள் கேட்க மாட்டார்கள்? இந்த கேள்வி ஏன் இங்கே நிற்காது? ஆகவேதான் அரசுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில, அரசுக்கு தெரியப்படுத்துகின்ற வகையில புரட்சி பாரதம் இயக்கம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க தமிழகத்தில் இப்படியெல்லாம் தலைவிரித்து ஆடுகிறது. இங்கே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது. உடனடியாக சட்ட ஒழுங்கை நீங்கள் நிலைநாட்டுங்கள், இந்த கொலைகளை கட்டுப்படுத்துங்கள், அதற்காக சிறப்பு சட்டத்தை நீங்கள் ஏற்றுங்கள் என்று இங்கு நாங்கள் கூவிக்கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மன குமுறல்களை இங்க எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இது பட்டியலின மக்களுடைய உணர்வுகளை நீங்கள் மதித்து இதற்கான சட்டத்தை கண்டிப்பாக நீங்கள் கூடிய சீக்கிரத்திலே ஏற்ற வேண்டும், ஏற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை நாங்கள் இங்கே மனதார நாங்கள் கேட்கின்றோம், மனமுருகி கேட்கின்றோம். கண்டிப்பாக இந்த சட்டம் கூடிய சீக்கிரத்திலே தமிழகத்தில் அமுல்படுத்தப்படும் என்று ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இந்த போராட்ட களத்திலிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.